போராளிகள் உலகத்துல வந்து போராளிகள் வந்து யார் போராண்டார்களோ அவர்கள் தான் அந்த நாட்டினுடைய தலைவராக இருப்பாங்க. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா ஜார்ஜ் வாஷிங்டன், அமெரிக்காவுடைய மிகப்பெரிய போராளி. அவருடைய போராட்டத்துக்கு மிக யாருமே சொல்ல முடியாது அந்த காலகட்டத்தில். அவருடைய போராட்டத்துக்கு பிறகு அந்த நாடு வெற்றி பெறுகிறது, சுதந்திரம் அடைகிறது. பிறகு அதனுடைய தலைவராகிறார், முதல் தலைவராகிறார், அதாவது அதிபர். அமெரிக்காவுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிபர், முதல் அதிபர் யாருன்னா ஜார்ஜ் வாஷிங்டன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய சக்கரை கிண்ணம் சொல்லுவாங்க கியூபா, அங்க அந்த நாட்டில் பிடல் காஸ்ட்ரோ அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா பெரிய போராளி, எல்லா புத்தகத்தில வந்திருக்கு. அதன் அப்புறம் அதே மாதிரி போராடுகிறார், நாடு விடுதலை ஆகிறது, முதல் அதிபர் பிடல் காஸ்ட்ரோ. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லெனின், ரஷ்யாவுடைய கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்துக்கு அடித்தளமிட்ட லெனின், அவரும் பெரிய போராளி, வெற்றி பெறுகிறார்கள், மீண்டும் அவரே அதிபராகிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்க தென்னாப்பிரிக்கா நெல்சன் மண்டேலா, லாங் ஐலண்ட் சிறையில 27 ஆண்டுகள் சிறையில் இருந்தவர். அந்த நாடு விடுதலை பெறுகிறது. அதாவது தென்னாப்பிரிக்காவுடைய இரும்பு மனிதர் அப்படின்னு சொல்லுவாங்க அவர். எப்படி நம்முடைய வல்லபாய் பட்டேல் சொல்றோமோ அந்த மாதிரி தென்னாப்பிரிக்காவுடைய இரும்பு மனிதர் யாரு? நம்முடைய நெல்சன் மண்டேலா. அந்த கருப்பினத்துக்கு எதிராக அவர் நடத்திய போராட்டம் உலகமே போராட்டக்கூடியது. அப்புறம் அந்த மாதிரி எல்லா நாடுகளிலும் யாரெல்லாம் போராடினார்களோ அவர்கள் தான் அதிபராகவோ பிரதமராக ஆனார்கள். ஆனால் நம்முடைய மகாத்மா காந்தி நினைச்சு பாருங்க, அவருதான் மிக சுதந்திர தினத்துக்கு போராட்டத்துக்கு முன்னெடுத்தவரே அவருதான். அப்ப முதல் பிரதமர் அவரெல்லாம் இருக்கணும், ஏன் அவர் ஆகல? நல்லா யோசிச்சு பாருங்க. ஆனது ஆகாம மட்டும் இல்ல, அந்த இந்தியா சுதந்திரம் பெற்ற போது 1947 ஆகஸ்ட் 15 அன்று அந்த விழா மேடையிலேயே காந்தி இல்லை. அந்த விழா மேடையிலேயே யார் இல்ல? இந்தியாவுக்கு சுதந்திரம் பெற்றுக் கொடுத்த காந்தி அங்கு இல்லை. அங்கு இருந்தது யாரு? ஜவஹர்லால் நேரு கொடி ஏற்றுகிறார், சரோஜினி நாயுடு கொடியை கொண்டு வந்து கொடுக்கிறார். ஏன் இல்ல? அவர் என்ன பண்றாரு தெரியுமா? அதே அன்னைக்கு மேற்கு பாகிஸ்தான் கிழக்கு பாகிஸ்தான் பிரிஞ்சு போச்சு. எது? வங்காளம். அங்க இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் சண்டை நடந்து ஒருத்தர் இறந்து போயிட்டான். அந்த பாடி முன்னால, கல்கத்தா முன்னால இந்தியா சுதந்திரம் அடைந்த அன்று அவர் எங்க இருக்கிறார் என்று சொன்னால் கல்கத்தாவில அஞ்சலி செலுத்திக் கொண்டு அங்கே இருக்கிறார். இப்போ எல்லா நாட்டிலையும் வந்து போராளிகள்லாம் தலைவரானார்கள். இவர் மட்டும் பெரிய போராட்டம், அதாவது உலகத்திலேயே ஆயுதம் ஏந்தி போராடியவர் அல்ல அவர், அகிம்சை வழியில் போராடியவர். அந்த போராளி பதவிக்காக ஆசைப்படல, அதுக்கு தனக்கு ஒரு பேர் வரணும், நான் தான் சுதந்திர போராட்டத்துக்கு முக்கிய காரணம்னு சொல்ல. அந்த அடிப்படையில் பெறப்பட்டதுதான் நம்முடைய சுதந்திர தினம். இப்போ பார்த்தீங்கன்னா உலக அளவுல இருக்கக்கூடிய ஜனநாயக நாடுகள்லேயே இந்தியா தான் மிகப்பெரிய ஜனநாயக நாடு. பாருங்க, தமிழ் மொழி யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். அம்மா அப்படிங்கிற வார்த்தை எடுத்துக்கல, அவ தமிழன் சாதாரண அந்த வார்த்தை உருவாக்கல. நமக்கு தெரியும், தமிழ்ல உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18, உயிர்மை 216. பாருங்க, ஆ முதல் எழுத்து என்னது? உயிரெழுத்து. தாயிலிருந்து உயிர் உருவாகிறது, ஆ. அடுத்தது வெறும் உயிர் மட்டும் இருந்தால் பத்தாது, அதுக்கு ஒரு மெய் தேவைப்படுகிறது, இம். ஆ அடுத்து வரக்கூடிய எழுத்து மெய் எழுத்து. அடுத்து பாருங்க, வெறும் உயிர் மெய் மட்டும் இருந்தால் பத்தாது, உயிர் மெய்யோடு அந்த பையனோ பொண்ணோ வந்து வெளியே உலகத்தை ஆள வேண்டும் என்று சொன்னால் மா, ஆ இம் மா, அந்த மூணு எழுத்துமே உயிர் ஃபர்ஸ்ட், ரெண்டாவது மெய்யு, மூணாவது உயிர்மெய். அவ பாருங்க, அந்த அம்மாங்கிற தமிழ் மொழிக்கு இணைதான் எந்த மொழியுமே கிடையாது அப்படிங்கிறதுக்கு அம்மாங்கிற ஒரு வார்த்தையே ஒரு அடித்தளமா இருக்கு. அப்ப அந்த மாதிரி காந்தியம் என்று சொன்னால் நிறைய பேருக்கு என்ன நினைக்கிறாங்கன்னா, காந்தின்னா அதை வந்து நம்ம வந்து கதராடை அணியணும், அதுதான் காந்தியம். அது கிடையாது. காந்தியங்கிறது நாணயத்தோட இரண்டு பக்கம். ஒன்று பாத்தீங்கன்னா அதாவது உண்மை, இன்னொன்று அன்பு. முதல்ல உண்மையா, உனக்கு நீ உண்மையாக இருக்க வேண்டும். அடுத்தது மற்றவர்களிடம் அன்பு செலுத்த வேண்டும். இந்த ரெண்டு இருந்தா நம்ம காந்தியவாதியாயிடலாம், சரியா? அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் 15, ஜனவரி 26, இது எப்படி நாம நினைவு கொள்ளலாம்னு பாருங்க. ஆகஸ்ட் ஆனா மிகப்பெரிய ஆ பசுன்னு ஒரு பொருள் இருக்குது, இன்னொன்னு மிகப்பெரிய கஷ்ட, பல கஷ்டங்கள், பல கஷ்டங்களோடு பெறப்பட்ட சுதந்திர தினம் அது ஆகஸ்ட். அடுத்து பாருங்க, ஜனவரி 26, ஜனவரி, ஜனநாயகத்துக்கான வரி எழுதப்பட்ட தினம் அது ஜனவரி 26. அப்ப ஆகஸ்ட் 15க்கும் ஜனவரி 26. இன்னும் நம்ம எளிமையா சொல்லலாம், கிளாஸ்ல கேட்பான் பசங்க, சார் ரொம்ப எளிமையா சொல்லுங்க சார், சுதந்திர தினத்துக்குமே குடியரசு தினத்துக்குள்ள வித்தியாசம். சுதந்திரம் என்ன தெரியுமா? ஆசிரியர் வகுப்பறை இல்லாவிட்டால் நீ கொண்டாடுவது சுதந்திர தினம். ஆசிரியர் வகுப்பறையில் இருக்கும் போது நீ கொண்டாடுவது குடியரசு தினம். எப்படி? ஆசிரியர் வகுப்பறை இல்லாதப்ப என்ன பண்ணுவியா? நீங்க அடிங்க, எந்த கட்டுப்பாடுமே இருக்காது. பாட்டுக்கு என்ன பண்ணுவியா? அவன் அடிக்க எல்லாம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கான். ஆசிரியர் வகுப்பறையில் இருந்தாருன்னா ஒரு கட்டுப்பாடு இருக்கு, அதுதான் குடியரசு தினம், வேற ஒண்ணும் கிடையாது. வெறும் சுதந்திரம் மட்டுமே விட்டு விட்டால் அந்த நாடு வந்து எல்லா அவர்கள் போக்கும் தெரிவாங்க. அதை கட்டுப்படுத்துவதற்கு தான் என்ன தேவைப்படுதுன்னா அந்த ஜனவரி, அதாவது ஜனநாயகத்துக்கான வரி தேவைப்படுகிறது. அந்த அடிப்படையில நாம சுதந்திரத்தை கொண்டாடுகிறோம். இந்த கொடி கூட ஒரு வரலாறு உண்டு. என்ன பாத்தீங்கன்னா அந்த கொடியில பாத்தீங்கன்னா மூணு நிறங்கள் இருக்கிறது. மேல இருக்கக்கூடிய காவி நம்முடைய தியாகத்தை, எல்லா புத்தகத்தை படிப்பீங்க, தியாகத்தை குறிக்கிறது. அதே மாதிரி வெண்மை என்னது? உண்மையை குறிக்கிறது, அமைதியை குறிக்கிறது. பச்சை செழிப்பை குறிக்கிறது என்று சொல்வார்கள். அது வேற ஒரு விளக்கம் கூட சொல்லலாம். இதுல மூன்று மதம் அடங்கியிருக்கு பாருங்க.
கத்துறோம் சார் சத்தம் கத்துறோம்.
காவிங்கிறது பாத்தீங்கன்னா யாரை குறிக்குதுன்னா இந்துக்களை குறிக்குது. வெண்மைங்கிறது கிறிஸ்துவர்களுக்கு உகந்த ஒரு நிறம் வெண்மை.
இன்னும் எடுக்கட்டும்.
பச்சைங்கிறது பாத்தீங்கன்னா முஸ்லிம்களுக்கு நிறம்.
பையல
இந்த மூணோடைய கூட்டு நாம் எப்பொழுதும் இந்து முஸ்லிம் கிறிஸ்துவர்களாக இருந்தாலும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் அங்கு புரியுது. நம்முடைய அப்துல் கலாம் அவர்கள் காரைக்குடியில ஒரு பட்டமளிப்பு விழாவுக்கு போறார். அங்க போய் அவர்கிட்ட மெழுகுவர்த்தி கொடுக்குறாங்க. மெழுகுவர்த்தி கொடுக்கும்போது அந்த தீபத்தை ஏற்ற போறாரு, ஏற்றிட்டு வந்துடுறாரு. வந்துட்டு அவர் சொல்றாரு, பாருங்க பெரிய பெரிய மகான்கள்லாம் என்னமெல்லாம் பேசுறாங்க பாருங்க, ஒரு தீபம் தான் ஏற்றினார், அதுல ஒரு தேச ஒற்றுமையை அங்க வெளிப்படுத்துறாரு. நான் வந்து முஸ்லீம், யாரு? அப்துல் கலாம் முஸ்லீம். அவர் கையில வச்சிருந்த மெழுகுவத்தி யாருக்கு உகந்தது? கிறிஸ்துவர்களுக்கு உகந்தது. அந்த தீபம் இந்துக்களுக்கு உகந்தது.
இந்திரா
இந்த மூன்றும் இணைந்தால் தான் அந்த தீபம் இருக்கிறது. அதே போல இந்து முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் ஒற்றுமையாக இருந்தால் தான் நாடு வல்லரசாகும் சொன்னார். அவர் கனவு கண்டது 2020 வல்லரசாகும் நினைச்சாரு. நான் போட ஒலிம்பிக் பார்ப்போம், பதக்கப்பட்டியல இந்தியா 71வது இடம். எங்கடா போச்சு இந்தியா? வல்லரசு நாடுகள்லாம் உண்மையிலேயே அவர்கள்லாம் பெரிய வல்லரசுகள் தான். நாம் என்ன வந்து இன்னும் நீண்ட தூரம் போக வேண்டியிருக்கு. இளைஞர்கள் கீழ்த்தளத்திலிருந்தே நாம் வந்து அந்த விளையாட்டு மற்ற எல்லா துறையும் மேம்படுத்த வேண்டியிருக்கிறது. அவர்கள் சீனாவுக்கு அமெரிக்கா ஒரே நாள்ல வந்து அந்த ஒலிம்பிக்ல வந்து டாப் 2 இடத்துக்கு போகல.
சவுண்டு வந்துச்சு. சவுண்டு சூப்பராக வந்து
அதாவது விளையாட்டுல பாத்தீங்கன்னா இப்ப இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய ஒரு பெரிய என்னன்னா, காந்தி கூட கடைசியா தான் சொல்லிட்டு போனாங்க.
இது
அந்த போய் அந்த இறந்த இடத்துல போய் ஒரு முஸ்லீம் பாடி பக்கத்துல வந்து அழுதுன்னு சொன்னல, அப்ப என்ன சொல்றாருன்னா, பிபிசி நியூஸ்ல இருந்து எல்லாரும் வந்து கேட்கறாங்க. அவர் சொன்ன செய்தி என்னன்னா, சுதந்திர தினம்னா என்னன்னு தெரியுங்களா? நான் எதிர்பார்த்த சுதந்திரம் இது அல்ல, வெறும் கொடி ஏற்றி கொண்டாடுவது மட்டுமல்ல, ஒரு இந்தியன் கூட அழாத ஒரு நிலை ஏற்பட வேண்டும், அதுதான் உண்மையான சுதந்திரம் சொல்லிட்டாரு அந்த பிபிசி செய்திக்கு கொடுத்த செய்தி. அப்புறம் அதே பாத்தீங்கன்னா அவரு இறந்து போயிடுறாரு. யாரு?
கபால் தள்ளு, கபால் தள்ளுற.
காந்தி இறந்து போகிறார். அப்ப பாத்தீங்கன்னா ஐன்ஸ்டீன், ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் கேட்கறாங்க. அவர் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, ஒரு எலும்பும் நகம் சதையுமாக ஒரு மனிதன், இப்படி ஒரு மனிதன் இந்த பிரபஞ்சத்தில் வாழ்ந்தான் என்பதே அதிசயமான நிகழ்வு. இனிமேல் அந்த காந்தியை போன்ற ஒரு மனிதன் இந்த உலகத்தில் பிறக்கப் போவதில்லை என்று சொல்லி போனார். அந்த ஆறு சொன்னா ஆற்றல் அழிவு விதியை கொண்டு கண்டறிந்த ஐன்ஸ்டீன் சொன்ன கருத்து. அப்ப அந்த மாதிரி சுதந்திரத்துக்காக போராட்டப்பட்ட எண்ணற்ற வீரர்கள், அதையெல்லாம் தியாகத்தை எல்லாம் நினைவு கூறக்கூடிய நாள் தான் இன்று. நாம எல்லாமே வரலாற்றை படித்துதான் பின்னால் நாம் வரலாறு படைப்பவர்களாக மாறப் போகிறோம். அதனால இந்த சுதந்திரத்தை சுதந்திரமா வந்து பேசுங்க. உங்களுடைய பேச்சுதான். நான் இப்ப ஏன்னா பேசுறதுக்காக ஒரு எமோஷனல் தான் என்ன பண்ணிக்கிறேன். நானும் வந்து 4ல இருந்து 12வது வரைக்கும் என்னை யாரும் மேடைக்கெல்லாம் அழைச்சது கிடையாது, நாங்களும் போய் பேசியது கிடையாது.
பண்றா சத்தம்
முத முதல்ல பெருந்துறை டைம்ல ஒரு மாணவன் வராம போனா அடுத்த நாள் நீ தான் செய்தி வாசிக்கணும்னு சொன்னதுனால அப்ப இருந்து இது ஒரு வாய்ப்பு அப்படின்னு அங்கிருந்து ஆரம்பிச்சதுதான். உங்களுக்கெல்லாம் இங்கிருந்தே ஏற்ப உங்களுக்கு மைக் பிடிச்சி பேசுற அளவுக்கு வாய்ப்புகள் ஏற்படுத்தப்படுகிறது. என்னை விட சிறந்த பேச்சாளர்களாக நீங்கள் கண்டிப்பாக வருவீர்கள் என்பது இந்த நேரத்துடைய கருத்து. நன்றி.